முதல் முதலாக திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் அறிமுகப்படுத்த இந்த இரட்டை இலை சின்னத்தை ஒரு மகத்தான வெற்றி சரித்திரம் படைத்து அன்றைய ஆளுங்கட்சியாக இருந்த திமுக அரசுக்கும் அன்றைய மத்திய சர்க்காரில் கோலோச்சி கொண்டிருக்கிற காங்கிரஸ் அரசுக்கும் பின்னங்கால் அவர்களை பிடர்திரிக்க ஓட அவர்களுக்கு பின்னுக்கு தள்ளி முதலிடத்தில் அடைந்து வெற்றி சரித்திரம் படைத்த சின்னம்தான் இரட்டை இலை சின்னம்.
பார்க்கலாம்.
அந்த சின்னம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு முடக்கப்படுவதற்கு பல பேர் ஏற்படுத்தினார்கள் சிக்கல்களை, சிரமங்களை. ஆனால் அவையெல்லாம் தவிடுபடியாகி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த சின்னத்தை, எங்களுடைய கொடியை, எங்களுடைய கொள்கையை, லட்சியத்தை மீட்டெடுத்தார். புரட்சி தலைவி அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு சிலர் வேண்டுமென்றே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிளவுபடுத்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு சதி செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டே வருகிறார்கள். அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கின்ற வகையில்தான் இன்று உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இது வரலாற்று சிறப்பு மிகுந்த தீர்ப்பு, வரவேற்கத்தக்க தீர்ப்பு, மகிழ்ச்சியான தீர்ப்பு, எங்களுக்கு மிகுந்த உற்சாகம் அளிக்கிற தீர்ப்பு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் முதல் வெற்றியை இந்த இரட்டை இலை சின்னம் மூலமாக நாங்கள் பெற்றிருக்கிறோம். இந்த இரட்டை இலை சின்னத்தை யார் முடக்க நினைத்தார்களோ அவர்கள் இரட்டை இலைக்கு எதிரானவர்கள், இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரானவர்கள், புரட்சி தலைவி அம்மாவுக்கு எதிரானவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு எதிரானவர்கள் என்பதை இன்றைய தினம் இந்த தீர்ப்பு பறைசாற்றி இருக்கிறது. ஆக இன்று வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலின் மூலம் இந்த முதல் வெற்றியை இரட்டை இலையில் பெற்ற நாங்கள் இரட்டை இலையின் மூலமாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை நாடாளுமன்றத்தில் 40 தொகுதியிலும் பெறுவதற்கான மக்கள் எங்களுக்கு ஆதரவளிப்பார்கள். இந்த இரட்டை இலையை முடக்குவதற்காக யாரெல்லாம் துணை நின்றார்களோ அவர்களுக்கு வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் தகுந்த பாடத்தை கற்பிப்பார்கள்.
சார், ஓபிஎஸ் மாதிரி இருக்கிற அந்த 11 எம்எல்ஏ வழக்கும் வந்து எப்படி வரும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, ஓபிஎஸ் அவர்களுடைய வழக்கு குறித்து உச்சநீதிமன்றத்தில் தற்போது அவசரகதியாக வழக்கு எடுக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக எந்த நிலை இருந்தாலும் கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த ஆட்சியை அசைக்க முடியாது. ஒரு கட்டத்தில் எதிர்க்கட்சி தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் சொன்னார், நான் சுடக்கு போட்டால் இந்த ஆட்சி கவிழ்ந்துவிடும் என்று சொன்னார். அதற்கு முதலமைச்சர் எங்கள் ஆருயிர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தக்க பதிலடி கொடுக்கிற போது, கடப்பாரியை கொண்டு நிமிர்த்தினால் கூட எங்கள் ஆட்சியை ஒன்றும் செய்துவிட முடியாது என்று சொன்னார்கள். அதையே தான் இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஓபிஎஸ் அவர்களுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் பக்கம் தீர்ப்பு எங்கள் பக்கம் நிச்சயமாக ஒரு நல்ல தீர்ப்பாக அமையும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம், நம்புகிறோம்.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வழக்கில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் வந்து இன்னைக்கு ஆஜராகணும். ஆனால் இன்னைக்கு ஆஜராகலை. ராஜா செந்தூர் பாண்டியன் வந்து ஓபிஎஸ் அவர்கள் நான் குறுக்கு விசாரணை செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்க கருத்து?
இல்லை, அது நீதியரசர் ஆறுமுகசாமி அவர்களுடைய ஆணையம் துணை முதலமைச்சர் திரு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு சம்மன் அனுப்பியிருக்கிறது. சூழ்நிலை கருதி பல நேரங்களில் அதை தவிர்த்து கொண்டே போகிறார்கள். ஆக ஆஜராகுவதற்கு தயாராக இருக்கிறார். அவர் பக்கம் நியாயம் இருக்கிறது, திறந்த மனதோடு இருக்கிறார். எந்த குறுக்கு விசாரணை செய்தாலும் அதை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
சார், இதே மாதிரி இதே சின்னம் வந்து குக்கருக்கு வந்து டிடிவிக்கு ஒதுக்குனா அப்பயும் உங்களை ஒரு அவங்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி நினைக்கிறீங்க?
குக்கருக்கு
டிடிவிக்கும் குக்கர் சின்னத்தை உங்களுக்கு ஒதுக்குன மாதிரி ஒதுக்குனா அந்த போட்டி உங்களுக்கு எப்படி இருக்கும்?
தினகரன் கட்சி ஏறக்குறைய மூடு விழா கண்டுவிட்டது. அதற்கொண்டு ஒரு பெரிய எதிர்காலம் இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மிகப்பெரிய ஒரு அசுரபலமிக்க இந்த இயக்கத்தின் மிகப்பெரிய ஒரு கூட்டணி பலத்தோடு இந்த தேர்தலை சந்திக்கிறோம். ஆக எங்களை எதிர்க்கிற கட்சிகள் எல்லாம் ஒன்றும் சின்ன பின்னமாய் போய் காணாமல் போய்விடும்.